ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திட்டு பாருங்கள், கடல சாப்பிட்டுட்ருக்கான். நடக்கல்ல கடல அது எடுத்து தரணுமா நான். அவன் பக்கத்தில் சேரில் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்ருக்கான். பாருங்கள், மெதுவாக பார்த்துட்டு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கான். என்னை வேலை செய்ய விடாமல் இது பண்ணித்தான்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்துட்ருக்கான். நான் வேலை செய்யக்கூடாதா ஃப்ரெண்ட்ஸ்? அது செஞ்சு தரணுமா அவனுக்கு? கடல எடுத்து எடுத்து தந்தால் அவன் சாப்பிட்றானாமா. இங்கே பாருங்கள், சேரில் எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.